உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் எல்லாமே ஐயா நீதானே, என் எல்லாமே ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்னைக்கு நமக்கு எல்லா சூழ்நிலைகள்லையும் என் கூட இருக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க? யார் இந்த உலகத்தில் இருக்கிற யாருமே என் கூட எல்லா சூழ்நிலைகளையும் இருக்க முடியாது. ஆனால் நான் விரும்புகிறேனோ விரும்பலையோ என்னை எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வர்ற பண்ணுறதுக்கு என் கூட ஏசப்பா இருக்காங்கன்னு நம்ம ஒரு சூப்பரான ஒரு பாடலோட நம்ம பாடியிருக்கிறோம். அப்படிதானே குட்டீஸ்? உண்மையிலேயே நம்ம எல்லாருமே நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளும் நம்ம கடந்து வரும்போது அது சிரிப்பாக இருக்கட்டும், இல்லை சோகமாக இருக்கட்டும், இல்லை வேதனையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு குழப்பமான மனநிலையாக இருக்க கூட இருக்கட்டும், எல்லா சூழ்நிலைகள்லையும் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்கங்கிற அவங்களோட ப்ரெசன்ஸை நம்ம உணர்ந்துட்டாலே கண்டிப்பாக நிறைய குழப்பங்களுக்கும் நிறைய கண்ணீருக்கும் விடை கிடைச்சிரும் குட்டீஸ். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சந்தோஷத்தையும் அவரை நம்ம அவ்வளோவா நினைக்கிறது கிடையாது. நம்மளுடைய வேதனைகள்லையும் நம்ம என்ன பண்ணுறது இல்லை, அவரை சந்தோஷமான மனநிலையோடு நினைக்கிறது கிடையாது. ஏசப்பா நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, என்னை எந்த சூழ்நிலை வெளில கொண்டுட்டு வாங்க, என்னை பலப்படுத்துங்கன்னு நம்ம கேட்குறதே கிடையாது. என்னை ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு இதை ஏன் கொடுத்தீங்க, எனக்கு ஏன் இதை அலோவ் பண்ணீங்கன்னு அவர் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம நிற்க வச்சு ஒரு குற்றவாளி மாதிரி ஏசப்பாட்ட நம்ம கொஷின் தான் குட்டீஸ் கேட்டுட்டு இருப்போம். உண்மையிலேயே நம்ம அவரை ஒரு நன்றி கலந்த மனநிலையோட, இல்லை நம்ம நம்மள ஒரு நம்ம கூட ஒரு டேடி இருக்காங்க, நம்ம டேடி கிட்ட இப்போ நீங்களாம் குட்டி பிள்ளைங்க, நீங்கள் எதுக்காவது பயப்படுறீங்கன்னா உங்கள் அப்பா உங்க கூட இருந்தால் எவ்வளோ நீங்கள் வந்து தைரியமாக இருப்பீங்க. இல்லை உங்கள் அம்மாவோ இல்லை வீட்டில் யாரோ பெரியவங்க இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ உங்க கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப தைரியமாக இருப்பீங்கள்ல குட்டீஸ். அப்படி இருக்கும்போது எல்லா சூழ்நிலையிலும் உங்கள் கூட வர்றதுக்கு, உங்களை வந்து ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறதுக்கு ஏசப்பா அவங்க கூட இருக்கும்போது நம்ம ஏன் அவரை ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறோம்? அதுதான் இந்த நாளில் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது குட்டீஸ். ஏன்னா நம்மளை பார்த்து அப்போஸ்தலர் பணிகள் பதினெட்டு பத்தின் படியா, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை அப்படின்னு நமக்கு நம்மளை பார்த்து வசனம் கொடுக்குறாங்க. நான் உன் கூட தான் இருக்கிறேன், உனக்கு யாராவது தீங்கு செய்கிற மனநிலையோட உங்ககிட்ட பேச வந்தாங்கனாலே உனக்கு அது கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா நீ முகத்தை பார்த்து பேசுகிற மனிதனாக இருக்கிற. ஆனால் நான் உங்க இருதயத்துக்குள்ளே என்ன இருக்குது, உங்ககிட்ட என்ன இன்டென்ஷனோட பேசுகிறாங்கங்கிறது முதற்கொண்டு எனக்கு தெரியும் தானே. ஸோ நான் உன்னைய வந்து அந்த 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 கான்வர்சேஷன்லேருந்து உன்னை நான் பாதுகாத்துக்குவேன், அந்த ரிலேஷன்ஷிப்கிட்டேருந்து உன்னை வந்து நான் பாதுகாத்துக்குவேன்னு இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க குட்டீஸ். இது ரொம்ப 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 உண்மை குட்டீஸ். நீங்கள் ஏதோ யாரோ ஒரு ஒரு ஒருத்தவங்கள்ட்ட பேச போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்கள் வந்து முன் முடிவெடுத்து முன் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஃப்ரெண்டையோ இல்லை யாரோ வீட்டில் பெரியவங்களையோ கூட்டிகிட்டு போகிறீங்க, ஓகே. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே அவங்க முகத்துக்கு நேராக அவங்கள்ட்ட சிரித்து பேசுகிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க இருதயத்துக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னு ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும்ல குட்டீஸ். அப்போ ஒருவேளை அவங்களால உங்களுக்கு தீங்கு வரப்போகுது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஏசப்பா என்ன பண்ணுவாங்களோ, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களை அந்த இடத்த விட்டு உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ இதை நீங்கள் உணரணும். ஏசப்பா நீங்கள் என் கூட முழுக்க முழுக்க இருக்கும்போது கண்டிப்பாக தீங்கு செய்கிற நோக்கத்தோடு ஒருத்தன் கூட என் முன்னாடி நிற்க முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்துக்குவீங்கல்ல, எனக்கு தான் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிக்க தெரியாது, ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்துக்குவீங்கல்ல, நீங்கள் அவங்க கிட்ட இருந்து என்னை பாதுகாத்துக்குவீங்கல்லன்னு நம்ம தான் குட்டீஸ் போல்டாக ஏசப்பா கிட்ட விசுவாசமாக நன்றி அறிதலோடு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அந்த விஷயத்தை எடுத்து வைக்கணும் குட்டீஸ். நம்ம அப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம உணராமல் ஜஸ்ட்டு நம்ம மேலோட்டமாக நம்ம கடந்து வரும்போது தான் நமக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் குட்டீஸ். நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் அவருடைய உடனிருப்பை நம்ம உணர்ந்து கடந்து வரும்போது நமக்கு நிறைவான பிளெஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த நாள் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உங்களுடைய உடனிருப்பு எங்களை ஒரு நாளும் வீழ்ந்து போக செய்யாது. எங்களை எப்பயுமே பலப்படுத்தும், எங்களை எப்பயுமே நிறைவாக வச்சுருக்கோம். நீங்கள் எங்களோட உணரிலிருந்து நடந்து வருகிற பாதை எங்களுக்கு வெற்றியின் பாதையாக தான் இருக்கும். அதற்காக எங்கள் கூடவே நீங்கள் இருக்கிறத நாங்கள் உணரும்படியாக எங்களை முழுவதுமாக உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.